போனை கட் பண்ணாத, அவ துடிக்கிறத நான் கேட்கணும்.
என் குழந்தைக்கும் இந்த ஊருக்கும் மட்டும்தான் நான் ரஞ்சனி. ஆனா எனக்கு இன்னொரு பேர் இருக்கு.
Madam, advocate Saravanan Coimbatore. ஆமாம்.
இங்கே ஒரு கப்புள் வந்திருக்காங்க.
Okay madam.
அந்த பொண்ணு வந்து ஃபிசிக்கலி சேலஞ்ச்ட். அவளுக்கு ஸ்பைனல் கார்டில் ஒரு சர்ஜரி ஆகி அவளுக்கு mobility இல்லை, க்ரச்சஸ் வச்சுருக்கா.
Okay okay. ஆ
படிச்சிருக்கா, பிஏ எக்கனாமிக்ஸ் பண்ணியிருக்கா. படிச்சுட்டு இருக்கும்போது ஃபஸ்ட் இயர்லேயே ஒரு பையனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கா.
ஓகே. ம் ம்
அதுக்கப்புறம் அந்த பையனுக்கு ஆஃபீஸில் ஒரு பொண்ணோட பழக்கம் ஆகி ஒரு அஃபேர் ஆயிருக்கு.
ம் ம் ம்
இந்த பையன் ஒரு கடை ஓப்பன் பண்ணியிருக்காரு. அந்த கடையில் வந்து அந்த லேடி வந்து உட்கார்றது, இந்த பொண்ணு அந்த லேடியை போய் அடிக்கிறது, அதே மாதிரி ஃபோனில் அந்த பொண்ணை திட்டுறது.
ம் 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 ம்
ஸோ இந்த மாதிரி இந்த லேடிஸ்குள்ளே ஒரு பிரச்சனையாகி இந்த பையனுக்கும் ரிலேஷன்ஷிப் கம்ப்ளீட்லாக ஸ்பாயில் ஆயிடுச்சு.
ம் ஆ ம்
இப்போ அவர் வந்திருக்காரு, அந்த பொண்ணு வந்திருக்கா.
ஓகே. ஆ ம் ம்
இப்போ என்னென்னா அந்த பையன்கிட்ட என்ன சொன்னேன்னா, ஒரு வருஷம் 2 வருஷம் நீ அந்த பொண்ணுக்கு ப்ரொவைட் பண்ணு.
ம் ம்
அந்த சென்னையில் இருக்கணும்னா அந்த ரெண்ட்டு கொடுக்கணும்,
ம் ம் எல்லாம் பண்ணிடலாம். ம் ம் ம்
பசங்களோட இதெல்லாம் பார்க்கணும். நாங்கள் வந்து அந்த பொண்ணுக்கு இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு கோர்ஸ் படிக்க வைக்கலாம், ஒரு ஸ்கில் அக்வயர் பண்ணுறதுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம்.
ம்
அதுக்கப்புறம் அவளுக்கு வேலை வாங்கி கொடுக்கலாம்.
ம் ம்
ஸோ அந்த வகையில் அவளை இண்டிபெண்ட் ஆக்கலாம். நான் மீன் வைல் நீ அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணணும்.
ம் ம் ம்
அவர் சொல்கிறாரு, பசங்களுக்கு நான் பண்ணுவேன், அவளுக்கு நான் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவள் வந்து படித்தது நான் தான் செலவு பண்ணி படிக்க வச்சேன்.
ம் ம்
ஹெல்மெட்டில் அடித்த பொண்ணுக்கு நான் வந்து ப்ரொவைட் பண்ணோன்னு எனக்கு அவசியம் கிடையாது சொல்கிறாரு.
ம் ம் லீகலாக அவர் சொல்றதுல வந்து முழுவதும் தவறு மேடம்.
இது லீகலாக இது என்னது சார்? What? ம்
அதாவது மனைவி, குழந்தைகள் இவங்களை வந்து பாதுகாக்கிறது ஹஸ்பண்டோட ஒர்க்கு.
ம்
அதான் குடும்ப வன்முறை சட்டம்னு ஒன்று இருக்கு.
ம்
அந்த இதில் வந்து இவங்க மனு தாக்கல் செய்யணும்.
ம்
கணவர் என்னை பார்க்கணும், அவங்க எனக்கு உணவு, உடை, இருப்பிடம் இதுக்குரிய வசதிகளை ஏற்படுத்தி தரணும், அதுக்குரிய மாதாந்திரமா எனக்கு வந்து பராமரிப்பு தொகை கொடுக்கணும்னு சொல்லி வழக்கு தாக்கல் செஞ்சு அதுலேருந்து மாதம் மாதம் ஒரு 15,000 20,000 ரூபா ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபுக்கு கொடுக்கணும்னு ஒரு ஆர்டர் போடுவாங்க.
ம் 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 ம்.
அது கொடுக்காத பட்சத்தில் ஹஸ்பண்ட் மேலே நான் பெயிலபிள் வாரண்ட் போட்டு அவரை அரெஸ்ட் பண்ண கூட பண்ணலாம்.
சரி, அப்புறம் இன்னொரு விஷயம் சார். இப்போ இந்த பொண்ணுக்கு இந்த ஒரு வருஷம் 1.5 வருஷம் அந்த பையன் வீட்டுக்கு வரதுல விருப்பம் இல்லை வச்சுங்களேன்.
ம் ம்
சப்போஸ் அவர் இன்னொருத்தரோட வாழ்ந்துட்டு இருக்காரு, அதனால she is not comfortable, அந்த பையன் வீட்டுக்கு வரதில்ல.
ம் ம் ஓகே,
அப்போ அப்படி ஒரு ப்ரொவிஷன் இருக்கா?
இருக்குது. அதே குடும்ப வன்முறை சட்டத்தில் ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் ஒரே வீட்டில் கூட இருந்தாலும் ஒய்ஃபோட ரூம்குள்ளே வரக்கூடாது, ஒய்ஃபை திட்டக்கூடாது, பொது இடத்துல இது பண்ணக்கூடாது, அவங்க ஒய்ஃப் இருக்கிற இடத்துல அவங்க போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அதுவும் அந்த ஆர்டரே கொடுத்துருவாங்க.
ம். Okay, thank you very much sir.
நன்றி நன்றி நன்றி.
Very very nice of you.
Thank you thank you.
Thank you.